ரொம்ப நாள் கழிச்சு ரோஹிணி திருப்பியும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பரசோட கல்யாணத்தில் எல்லாருமே குடும்பமாக வேலை செஞ்சுக்கிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஒரு தாய் மாமனா கருக்கடை மாமாவுமே வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இதை வந்து முத்து எப்படியோ பார்த்துடுறாரு. பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைன்ட்டு எல்லாருமே வந்துட்டு கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. அங்கே பாருப்பா யார் வேலை செஞ்சுருக்காங்கன்னு சொன்னு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கருக்கடை மாமா பார்த்த உடனே ஷாக்கிங் ஆயிடுறாரு. ஏன்னா இது ரோஹினோட மாமான்னு சொன்னாங்க, இவன் எங்கே வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு இல்லை நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் போய் வாங்க சார் எப்படி இருக்கு, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் என்ன திடீர்னு இந்தியா பக்கம் வந்திருக்கீங்க, நீங்கள் மலேசியாவில் இருப்பீங்கன்னு சொல்லி ரோஹிணி சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்க இவர் அண்ணாமலை பார்த்த உடனே கருக்கடை மாமாவுக்குமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பதறி போய் இல்லை நான் என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்திருக்கேன், இது என் ஃப்ரெண்டோட கல்யாணம் தான், அதனால தான் வந்துட்டு கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கேன், வந்து ரோஹிணிக்கிட்டமே இது வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா ரோஹிணியுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரோஹிணி பார்த்தா இது மாமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. வா ரோஹிணி எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, உங்ககிட்ட கூட சொல்லாமல் கல்யாணத்துக்கு வந்துட்டோமா, சாரிம்மா அப்படின்னு சொல்லி பேசி மேலே ரோஹிணியுமே சுதாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரி மாமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்போ நான் மலேசியாவுக்கு வரலாமா அப்படின்னு ஒரு பிட்டை போடுறாங்க. அவங்களுமே வந்துட்டு நீ வராதம்மா, அங்கே உங்கள் அப்பாவோட எதிரிங்கெல்லாம் வந்து உன்னை கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, நீ வராது, நானுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு தான் நான் இந்தியா பக்கம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா ரொம்ப சந்தோஷம், இந்தியாவில் எங்கே அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, அது வந்து நான் இன்னும் கரெக்டான இடம் பார்க்கல, நான் இங்கே தான் ஹோட்டலில் தான் தங்கிட்டு இருக்கேன், இன்னும் வீடு பார்த்து எங்கேயும் செட்டில் ஆகலை, நான் செட்டில் ஆனோடனே உங்களுக்கு சொல்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நைஸ் சேர்றாங்க. எப்பாடு ஒரு வழியாக முத்துக்கிட்ட தப்பிச்சிட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஐயர் இருந்துட்டு மாப்பிள்ளையோட தாய்மாமா வாங்க மாப்பிள்ளையை உட்காரக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மாமா வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. ஐயோ இப்போ முத்து வந்தானே என்ன பண்ணுறது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போய் நின்றுட்டு இருக்க முத்துமே அவர் நிற்கிற கோலத்தை பார்த்த உடனே ஏன் இவர் ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க, நம்மளை பார்த்தா ஒரு சந்தோஷமே இல்லாமல் அங்கே இங்கே அலைஞ்சிட்டே இருக்காரு, பதட்டத்தில் இருக்காரு, இவர்கிட்ட ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட சொல்ல, அட ஆமாங்க இவர் தான் வந்து மாப்பிள்ளையோட தாய்மாமன்னு சொல்லிட்டு பரசு மாமா சொன்னார், இவர் என்னடான்னா ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, இதில் எது உண்மைன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்ல இது கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா அங்கே இங்கே அந்த கற்கடை மாமாவே முத்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ எப்படியா முத்துக்கிட்ட அந்த மாமா மாட்டிட்டா என்ன பண்ணுறது, அவர் எப்படின்னு இங்கே நைஸாக சார் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.